அனைவருக்கும் வணக்கம். கொளக்குடி நிலத்தடி நீர் மேம்பாட்டு சங்கம் நடத்தக்கூடிய இந்த முதல் விழிப்புணர்வு கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் வருக வருக என்று வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் மிக நன்றி உணர்வோடு ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்களுடைய ஒத்துழைமை எங்களுக்கு கடைசி வரையிலும் வேண்டும். இது ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் கூட, முதல் விழிப்புணர்வு கூட்டம் என்ற நிலையில் இருந்தாலும் கூட, நம்ம தொடர்ந்து இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஆக்க சக்தி உங்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும். அது இதுகாரும் நம்மிடம் அங்கு அமர்ந்து நல்ல ஒரு விழிப்புணர்வு பேச்சை நமக்கு கொடுத்த அத்தனை வரவேற்பாளர்களையும் நன்றி கூறி பெருமைப்படுத்துகிறோம். அதே நேரத்தில் கொளக்குடி, அப்பநல்லூர், அம்மங்குடி ஆகிய 3 பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள், விவசாய சார்ந்த அனைத்து மக்களும் இங்கே வந்து திரளாக வந்து ஆதரவு தெரிவித்து தங்களுடைய அடுத்த வழித்தோன்றல்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த சமயத்திலே நன்றி கூற ஆசைப்படுகிறேன். மேலும் இங்கு ஊடக நண்பர்கள் மற்றும் வெளியிலிருந்து இங்கு வந்து இந்த செய்தியை உலகம் முழுவதும் இப்பொழுது எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மீடியாக்களும் நம்மளை கவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது செய்தி இந்த ஏரியாவில் மட்டுமல்ல, த்ரூஅவுட் தமிழ்நாடு, த்ரூஅவுட் இந்தியா, உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. யூடியூப் சேனல் மற்றும் அனைத்து சேனல்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த சமயத்திலே நன்றி கூற ஆசைப்படுகிறேன். மேலும் நம்மளுடைய இந்த கூட்டம் சிறப்பாக அமைய காவல்துறை அவர்கள் மிக பொறுப்போடு நமக்கு ஆதரவு தந்து அமைதியாக நடத்த வழியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திட்ட விளக்கத்தை வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க நம்முடைய விஞ்ஞானி மயிலை அவர்கள் அழைத்துள்ளார். என்னோடு சோழநாடு முத்திரையர் சங்கத்துடைய தலைவர் திரு சரவணன் அவர்கள் வந்துள்ளார். அவர்களையும் இந்த இயக்கத்தில் உங்களோடு பயணிக்க நீங்கள் நிறுத்தக்கூடிய இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிற அமைப்பிற்கு மனு கொடுக்க வருகை வந்துள்ளார். அங்க நிற்கிறார், அங்கே நிற்கிறார், என்னோட வந்திருக்காரு. அவரையும் உங்களோட இணைச்சிக்கங்கன்னு சொல்றேன். வருகை நன்றி.
இங்க ஆட்டோல ஏற போறோம் எல்லாருமே. அங்க யாருமே சத்தமெல்லாம் போட வேணாம். நம்ம கோஷம் தான், முழக்கம் தான். இந்த வண்டியில டூ வீலர் போறவங்க கூட யாரும் பேச வேணாம். நல்ல முத்தவர்கள் தான் வந்திருக்காங்க, 30க்கு மேல வயசுக்கு மேல தான் இருக்காங்க. அங்க அமைதியா தான் போறோம். நம்ம கோஷம் வந்து நம்ம வாசகம் நம்ம பிளாக்ஸ்ல வச்சிருக்கிறோம். வண்டி இறக்கிட்ட உடனே அந்த வலதுபுறம், அதாவது தாலுகா அலுவலகத்து பக்கத்துல ரோட்டுக்கு வடக்கால பக்கத்து நம்ம பேரணியா போய் போறோம். எல்லாரும் அமைதியா அவங்கவுங்க வண்டியில வந்து ஏறுங்க.
இது ரொம்ப முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க. நம்ம முழக்கம் செஞ்சாதான் டிவி நியூஸ் எல்லாம் வரும், பொதுமக்கள் பார்ப்பாங்க. தாலுகா ஆஃபீஸ் வடபுறம் வரிசையா 50-100 பேர் நின்றுக்கிட்டு திட்ட முழக்கம் செஞ்சு ஒரு 5-10 நிமிஷத்துல முடிச்சிடலாம். முடிச்சுட்டு போய் தாசில்தார் வெயிட் பண்றாங்க, மனு கொடுத்துட்டு நம்ம கலைஞ்சிடலாம். உணவு இருக்கு, அதுக்கப்புறம் அங்கதான் உங்களுக்கு உணவு பொட்டலமும் தண்ணீர் பாக்கெட் எல்லாம் வழங்க இருக்கிறோம். தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொடுங்க. எல்லாரும் வண்டியில ஏறுங்க.
தாலுகா ஆஃபீஸில் வண்டியை நிறுத்திட்டு எல்லாம் வடபுறம் நில்லுங்க. 5-10 நிமிஷத்தில் முடிச்சுட்டு நம்ம போயிடலாம். மிக்க மிக நன்றி. எல்லாரும் வந்து பெருவாரம் கொடுத்த மிக்க நன்றி. நாம் கண்டிப்பாக நம்ம 3 பேர்கள் நிரப்புவோம், ஏதோ ஒரு நிரப்புவோம் என்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லாரும் அங்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அத்துடன் பேரூராட்சிக்கும் ரத்னா சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எல்லாரும் அமைதியா நம்ம அந்த வாகன டிரைவர் தயவு செஞ்சு அந்த வண்டியை எடுத்து வந்து கொஞ்சம் மக்களுக்கு சிரமம் கொடுக்காம ஏற்றிட்டு பொறுமையா நம்ம தாலுகா ஆஃபீஸ் போயிருங்க. ஒவ்வொரு வண்டி பின்னாடி ஒவ்வொரு வண்டிக்கு இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கவங்கலாம் கொஞ்சம் பொறுமையா.